ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பூரியில் உள்ள கண்டிச்சா கோயில் அருகே உள்ள சாரதா பாலியில் இன்னைக்கு இப்போ ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல மூன்று பேர் இறந்திருக்காங்க, பலர் படுகாயம் அடைந்திருக்காங்க. வார இறுதியில பக்தர்கள் தேர்களில் வரக்கூடிய தெய்வங்களை காண அதிக அளவு கூடியிருந்த நிலையில நான்கு மணிலிருந்து ஐந்து மணிக்குள்ளால அதிக அளவு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. சனிக்கிழமை ஜெகநாதர் கோயிலிருந்து ரதங்கள் சாரதா பாலிக்கு வந்திருக்கு. மரக்கட்டைகளை ஏற்றி சென்ற ரெண்டு லாரிகள் நெரிசலான பகுதிக்குள்ளால நுழைய முயன்ற பொழுது இந்த பிரச்சனை ஏற்பட்டதா நேரில் கண்டவங்க சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை ரத யாத்திரை நடந்த பொழுதும் இத மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அதிக மக்கள் கூட்டம் காரணமா ஜெகநாதரின் தேரை இழுக்க முடியாமல் ஆயிருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு என உள்ளூர்வாசி ஒருவர் கூறியிருக்கிறார். குண்டிச்சா கோயிலுக்கு வெளியே மிக பயங்கரமான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. நேற்றைக்கு சனிக்கிழமை ரத யாத்திரை நடந்த பொழுது சோர்வு காரணமாகவும் கூட்டத்தில் உள்ள அழுத்தம் காரணமாகவும் சுமார் எழுநூற்றி ஐம்பது பக்தர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டியிருந்தது என சுகாதார அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க.